வணக்கம். இந்த வீடியோவில் பழமொழி 400ல் செவன்த்து டேர்மில் பார்க்க போகிறோம். செவன்த்து டேர்மில் பார்த்தீங்கன்னா தேர்டில் இருக்குது. ஸோ பழமொழி 400 பாடல் பார்த்துடலாம். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு மீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகவாகா நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல். ஸோ மூன்றுரை அரையனார் எழுதியிருக்கார். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி பழமொழி 400 சிக்ஸ்த்து டேர்மு செகண்டில் பார்த்தோம் ஓல்டு புக்கில். ஸோ இப்போ செவன்த்து டேர்மில் தேர்ட் டேர்ம் பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆற்றுனா வேண்டுவதில் அப்படின்னு முடியும் பழைய புக்கில் பழமொழி 400ல். புது புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்னு சொல்லி முடியுது. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மூன்றுரை அரையனார் பார்த்தீங்கன்னா 4ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். அது இல்லாமல் சமண சமயத்தை சார்ந்தவர் இவர். ஸோ இந்த பாடலில் வந்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மாறினா மலை, வறண்டிருந்தனா வறண்டிருந்த, புகவாகனா உணவாக, மடமகள்னா இளமகள், நெல்கினால்னா கொடுத்தால், முன்றில் அப்படின்னா வீட்டின் முன் இருக்கும் இடம், அதாவது திண்ணை இதை சொல்லுவோம்ல, அதுதான் அது. ஸோ பாடலின் பொருள் பார்த்துடலாம். மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரமகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உலைநீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாதது வீடு ஏதும் இல்லை என்பதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றுரா முன்றிலோ இல் என்பதாகும். ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பது இதன் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. நூல்வெளி பார்க்கலாம். பழமொழி 400 நூலின் ஆசிரியர் மூன்றுரை அரையனார். இவர் கிபி 4ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். பழமொழி 400 நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சார்ந்தவர் என அறிய முடிகிறது. பழமொழி 400 11 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. இது 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி 400 என்று பெயர் பெற்றது. இந்நூலின் ஒரு பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. சரிங்களா? ஸோ பழமொழி 400 பழைய புத்தகத்தில் இருக்கிறது இந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். அதுவும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவையானவங்க அதையும் பார்த்துட்டு இந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.